திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் சிவனருட் பேரவை யூடியூப் சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்றைக்கு ஆருத்ரா தரிசனம் குறித்து சிந்திக்க முற்படுகின்றோம் சைவ திருமுறைகள் மொத்தம் பன்னிரண்டு அவற்றை நமக்கு அருளிய அருளாளர்கள் இருபத்தி ஏழு பேர் அவர்களைப் போலவே நட்சத்திரங்கள் மொத்தம் இருபத்தி ஏழு அமைந்திருப்பது சிறப்பான ஒன்றாகும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் திரு என்ற அடைமொழி கொண்ட நட்சத்திரம் இரண்டு ஆகும் திருமாலுக்கு உரிய நட்சத்திரமாக திருவோணமும் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரமாக திருவாதிரையும் குறிப்பிடப்படும் அந்த வகையில் மார்கழியில் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரமானது சிறப்பானதாக போற்றப்படுகிறது பெருமானுக்கு ஆண்டுக்கு ஆறு அபிடேகங்கள் நடைபெறும் அவை சித்திரை திருவோணம் ஆணி உத்திரம் மார்கழி திருவாதிரை என்று மூன்றும் நட்சத்திர நாள்களிலும் ஆவணி புரட்டாசி மாசி மாதங்களில் வளர்பிறை சதுர்த்தசி திதியிலும் அபிடேகம் நடைபெறும் இந்த ஆறு அபிடேகங்களில் மார்கழி மாதம் நடைபெறக்கூடிய திருவாதிரைனால் ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது திருவாதிரை என்ற சொல்லிற்கு வடமொழியில் ஆருத்ரா என்று பெயர் பிறவாயாக்கை பெரியோனான சிவபெருமானுக்கு நட்சத்திரம் உண்டா என்ற ஐயம் அனைவருக்கும் ஏற்படும் அதற்கு ஒரு தொன்மக்கதையும் சொல்லப்படுவது உண்டு சேந்தனார் வீட்டுக்கு களி உண்ண நடராஜ பெருமான் வந்த அந்த தினம் ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாள் இதை உணர்த்தும் வகையில் இன்றும் கூட ஆதிரை நாளில் பிள்ளை நடராஜப்பெருமானுக்கு களி படைக்கப்படுகிறது இதனால் சிவபெருமானின் நட்சத்திரம் திருவாதிரை ஆனது என்பர் நம் முன்னோர்கள் சங்க காலத்திலிருந்தே ஆதிரை நாள் வழிபாடு இருந்துள்ளது சங்க இலக்கியமான எட்டு தொகையில் மாயிரும் திங்கள் மறுநிறை ஆதிரை விரிநூல் அந்தனர் விழவு தொடங்க புரிநூல் அந்தனர் புலங்களம் ஏற்ப வெம்பாதாக வியநில வரைப்பன அம்பா ஆடலின் ஆய்தொடு கண்ணியர் முனித்திரை முதல்வியர் முறைமை காட்ட பனிப்புளர்பு ஆடி என வரும் பரிபாடல் அடிகள் ஆதிரை நாளின் சிறப்பை போற்றுகிறது மேலும் மன்னியனான் மதிகணலி என்றவற்றை முன்னம் படைத்த முதல்வனை பின்னரும் ஆதிரையான் ஆதிரையான் என்றென்று அயருமால் ஊர்திரை நீர் வேலி உலகு என்ற முத்தொள்ளாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் ஆதிரையின் சிறப்பை எடுத்துரைக்கின்றன நம்முடைய நாவுக்கரசு பெருந்தகையார் சிவபெருமானை குறிப்பிடும் போது வேதநாயகன் வேதியர் நாயகன் மாதின் நாயகன் மாதவர் நாயகன் ஆதிநாயகன் ஆதிரையின் நாயகன் என கூறி ஆதிரை என்ற நட்சத்திரத்திற்கு தலைவனாக சிவபெருமான் விளங்குவதாக பாடுகிறார் சிவபெருமானுடைய இருபத்தி ஐந்து வடிவங்களில் ஆடல் வல்லான் என்று அழைக்கக்கூடிய நடராசர் வடிவமும் ஒன்று இந்த நடராசர் வடிவத்தை காணக்கூடிய பேரு இருந்தால் மட்டுமே தனக்கு மனிதப் பிறவி வேண்டும் என்பதை குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயின் குமின் சிரிப்பும் பணித்த சடையும் பவளம்போல் மேனியில் பால் வெண்ணீரும் இனித்தமுடைய எடுத்த பொற்பாதமும் காண பெற்றால் மனித்த பிறவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தே என பாடுவார் நாவுக்கரசர் வேதநெறி தழைத்து ஓங்கவும் மிகு சைவத்துறை விளங்கவும் திரு அவதாரம் செய்தவர் ஞானசம்பந்தர் இந்த திருவாதிரை நாளில்தான் அவர் அவதரித்தார் என்பதை அருக்கண் கோன் அனைத்தும் அழகிய உச்சங்களிலே பெருக்க வழியுடன் நிற்க பேணிய நல்லோரை எழ திருக்கிளரும் ஆதிரை நாள் திசை விளங்க பரசமய தருக்கொடிய சைவம் முதல் வைதீகமும் தழைத்து ஓங்க என பெரிய புராணத்தில் செக்கிழார் குறிப்பிடுவார் அத்தனை சிறப்பு வாய்ந்த இந்த நாளில் நடராச பெருமானுக்கு சிறப்பான வழிபாடு நடக்கும் நாளை ஆதிரை முடுநிலவு நாள் இத்தினத்தில் அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பான வழிபாடு நடக்கும் குறிப்பாக இறைவன் தாண்டவம் ஆடியதாக சொல்லப்படும் ஐந்து சபைகளிலும் அதாவது அத்தாவது சபை திரு ஆலங்காடு கனகசபை சிதம்பரம் வெள்ளிசபை மதுரை தாமிரசபை திருநெல்வேலி சித்திரசபை திரு குற்றாலம் மற்றும் திரு உத்தரகோசமங்கை தளத்திலும் மிகச் சிறப்பாக வழிபாடு நடைபெறும் மார்கழி திருவாதிரை நாள் அன்று நடராஜ பெருமான் பதஞ்சலி முனிவருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கும் காட்சி தந்து நடனமாடி காண்பித்தார் அது மட்டுமின்றி இதே நாளில்தான் மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை நிறைவுற்று அவர் ஈசனை தரிசித்தார் அதேபோல் இன்றுதான் ஈசன் தேவலோகப் பசுவான காமதேனுவுக்கும் தரிசனம் தந்து அருள் புரிந்ததாக கூறப்படுகிறது இந்நாளிலேயே பார்வதி தேவியின் தவத்தில் மகிழ்ந்து அவரை மணக்க சிவபெருமான் சம்மதம் கூறிய நாளாகக் கருதி இன்றும் கூட கன்னி பெண்கள் தங்களுக்கு நல்ல கணவன் கிடைக்க வேண்டி இந்நாளிலேயே வழிபடுகின்றனர் திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாகும் மார்கழி மாதம் என்பதே சிறப்பான மாதம்தான் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை இன்னும் சிறப்பு சேர்ப்பதாகும் ஞான சம்பந்தர் செய்த அற்புதங்களில் பூம்பாவையை உயிர்ப்பித்த நிகழ்வும் ஒன்று அப்போது அவர் பாடிய பதிகத்தில் பல சிறப்புகளை எடுத்து கூறுகிறார் அதில் ஆதிரையினால் காணாதே போதியோ பூம்பாவா என்று ஆதிரையின் சிறப்பை எடுத்துரைக்கிறார் நடராஜரின் ஆருத்ரா தரிசனம் அவரது ஐந்தொழில்களான படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் ஆகியவற்றை உணர்த்துவதாக அமையும் பொருட்டே நடத்தப்பட்டு வருகிறது நடராச பெருமானின் நடனமே உலகின் அசைவிற்கு காரணமாக இருக்கிறது சிதம்பரம் நடராஜர் ஆடிக்கொண்டிருக்கும் ஆனந்த தாண்டவம் என்ற கோலம் காஸ்மிக் நடனம் என்று பல வெளிநாட்டு அறிஞர்களால் அழைக்கப்படுகிறது அணுவின் அசைவும் நடராஜரின் நடனமும் ஒன்றாக கருதப்படுகிறது அதனாலேயே அவனன்றி ஓர் அணுவும் அசையாது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார் கடவுள் துகள் எக்ஸ்போசான் என்று பலவற்றை கண்டாலும் அது நடராஜரை தொடர்புபடுத்துகிறது திருமூலரும் அப்படியே கூறுகிறார் கடவுளை அணுவின் அணுவே என்று பாடுகிறார் இப்படி அனைத்து சிறப்புகளையும் பெற்றுள்ள நடராச பெருமானை இந்த ஆதிரையின் அண்ணாளில் வணங்கி அவருடைய அருளை பெற்று உய்வோம் திருச்சிற்றம்பலம்